Hi friends, welcome to Village Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் களியும் மீன் குழம்பும் எப்படி செய்யலாம் பார்க்கலாமாங்க. ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கு அளவாக களி எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் சின்ன சொம்பு இருக்கு இல்லையா, அது வந்து மூணு சொம்பு போல் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா உலகாய வச்சுருங்க. இப்போ நான் மூணு சொம்பு போல் தண்ணி ஊற்றி நான் பாத்திரத்தில் நான் மூடி வச்சிட்டேன். இப்போது இந்த தண்ணி வே கொதிக்கிற சமயத்தில் இப்போ நம்ம வந்து ராகி மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சு எடுத்துக்கலாம். களி வந்து நான் விறகடுப்பில் செய்யணும்னு ஆசைப்பட்டனால விறகடுப்பில் செய்கிறேன். உங்கள் வீட்டில் ஸ்டவ் இருந்துச்சுன்னா, கேஸ் ஸ்டவ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ வந்து நான் ராகி மாவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் போல் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியாட்டம் இருக்கணும். உலகாய வச்ச தண்ணியில் வந்து நம்ம மாவு வந்து ஊற்றி அதில் கிண்டணும். அதனால் வந்து கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது, நல்லா கரைச்சி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி வந்து உலகாஞ்சிருச்சு. இதில் மூணு சொம்பு போல் தண்ணி ஊற்றிருந்தேன். இப்போ நான் ரெண்டு சொம்பு தண்ணி நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வந்து களி கிண்டணும். அதனால் ஒரு ரெண்டு சொம்பு போல் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த ராகி மாவு பார்த்திங்கன்னா கூழ இதில் போட்டு நம்ம கிண் கிண்டி விட்ருங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. உப்பு ஒரு மீடியம் சைஸில் போட்டால் போதும். இப்போ ஓரளவுக்கு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ரெண்டு டம்ளர் போல் நான் ராகி மாவு சேர்த்து இதில் நல்லா கலந்து விடுறேன். சைட்லலாம் ஒட்டியிருக்கும், அதெல்லாம் நல்லா கிண்டி விட்டு நல்லா சுத்தமாக நல்லா வலிச்சு எடுத்து கிண்டுங்க. கையெடுக்காமல் நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். பாருங்கள், இது வந்து களி கிண்டுறதுக்கு முக்கியமாக நம்மளோட கை பக்குவம் முக்கியம். மாவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போடணும், தண்ணி கரெக்டாக ஊற்றணும். தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா கூழ் மாதிரி ஆயிரும். மாவு அதிகமாகிடுச்சுன்னா பார்த்திங்கன்னா கல் மாதிரி ஆயிரும். அதனால் இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்கணும். ரெண்டு குச்சியை வச்சு நல்லா கிளறி விட்ருங்க. இது வந்து ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டேன். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் வந்து வேக விடுங்க. அடி பிடிச்சிருக்கக்கூடாது, ஹீட்டும் வந்து கொஞ்சம் மிதமாக இருக்கணும். இப்போ நான் கையில் வந்து தண்ணி ஈரமாக நினச்சிட்டு களியை தொட்டு இப்படி உருட்டி பார்த்தா கையில் ஒட்டலை. இப்போ வந்து களி ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மீன் குழம்பு செய்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக மிளகு, இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு பத்து போல் சின்ன வெங்காயம், அஞ்சு போல் பூண்டு, இதையும் வந்து எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுருங்க. ஏ வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினதுமே நம்ம வந்து தக்காளியும் சேர்த்து வணக்கி விட்டுருங்க. இது கூட என்ன மசால் போடணும் அப்படின்னா பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு நான் உரல்கல்லில் போட்டு ஆட்டுறேன். நான் வந்து இன்றைக்கி ட்ரெடிஷ்னலாக செய்கிறதுனால விறகடுப்புலையும் கல்லையும் ஆட்டுறேன். உங்கள் நீங்கள் வந்து மிக்சிலையும் செஞ்சுக்கலாம், ஸ்டவ்லேயும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஆட்டின தண்ணியை வந்து அது கூட சேர்த்து எடுத்துக்கிறேன் செலவையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் பூண்டு வந்து அதை இடித்து வந்து எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கிறேன். இது கூட கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து எண்ணெயில் நல்லா வணக்கி விடுங்க. மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் பூண்டு இடித்து எண்ணெயில் வணக்கி விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செலவு வந்து கொட்டினீங்கன்னா குழம்பு வந்து சூப்பராக இருக்கும்.
நீங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அடுத்ததாக குழம்பு வந்து ஓரளவுக்கு சூடாகும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு லெமன் சைஸ் போல் புளியை வந்து கரைச்சி வச்சுருந்ததை இந்த குழம்புல வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இந்த பச்சை வாசனைலாம் நல்லா போகணும், நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு நம்ம பத்து நிமிஷம் போல் வேக விடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து மீன் இதில் சேர்த்துக்கலாம். மீன் இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் வேக விடுங்க லோ ஃப்ளேமில். ரொம்ப வேக விட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிரும். அதனால் ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரம் அந்த மாதிரி டைமிங்கில் வந்து வேக வைங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. வெங்காயம் பூண்டு நீங்கள் எண்ணெயில் போட்டு வதக்கும் போதே ரெண்டு பச்சை மிளகாவும் கூட சேர்த்து போட்டுக்குங்க. எனக்கு பச்சை மிளகா சேராது அப்படிங்கிறனால இதில் நான் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்குங்க. அப்புறம் நம்ம களி வந்து நம்ம தட்டில் வைக்கும்போது உருட்டி தான் வைக்கணும். கரண்டியும் வந்து ஈரப்பதமாக இருக்கணும், உருட்டுற குண்டாவும் ஈரப்பதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து களி வந்து நம்ம கரெக்டாக போட முடியும். களி செஞ்சால் மட்டும் போதாது, இதை வந்து உருட்டி கரெக்டான பதத்துலேயும் நம்ம வைக்கணும். குண்டாவும் ஈரப்பதமாக இருக்கணும், அதே சமயம் கரண்டி ஈரப்பதமாக இருக்கணும். அவ்வளோதான். களிக்கும் மீன் குழம்புக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு நாளும் களியும் மீன் குழம்பும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பார்த்தேன், அருமையாக இருந்துச்சு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.